பிரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி உடம்புல நிறைய நோய்களை நல்லா பண்ண முடியுங்க. பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஒன்லி லங்ஸ் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு தான் உதவியாக இருக்கும்னு. லங்ஸ் சம்மந்தப்பட்ட chronic bronchitis, bronchiectasis, lung abscess, இல்லைன்னா bronchial asthma, dust allergy, allergic rhinitis, இதுல எல்லாம் யூஸ் ஆகும்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அதாவது மூச்சு பயிற்சி லங்ஸ்னால் நுரையீரலை நல்லா வச்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் மூச்சு பயிற்சி உடம்பு பூரா நல்லா வச்சுக்கும், மூளையை நல்லா வச்சுக்கும், அண்டு நம்ம கிட்னி, லிவர், நம்மளோட digestion and skin health and கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு அதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஆல்மோஸ்ட் ஒரு கடவுளோடைய கனெக்ட் ஆகி இருக்குது. எப்போவுமே பாருங்கள், கடவுளோட கனெக்ட் ஆன எக்ஸசைஸ்னால், சாமி கும்பிட்றதோட கனெக்ட் ஆகுதுன்னா அது மூச்சு பயிற்சியாக தான் அமையுது. எல்லா ஸ்பிரிச்சுவல் சென்டர்ஸ்லேயும் அந்த மாதிரி மூச்சு பயிற்சியிலேருந்து தானே கடவுளோட கனெக்ட் பண்ணுறாங்க. மெடிடேஷன் பூரா மூச்சு பயிற்சியோட தானே ஆரம்பிக்குது. யோகா எல்லாமே மூச்சு பயிற்சியோட தானே ஆரம்பிக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா மூச்சு பயிற்சிக்குன்னு தனியாக செஷன் எடுத்து நிறைய நோய்களை க்யூர் பண்ணுறேன். அது வந்து உலகத்தில் நிறைய இடத்துல இருந்து வராங்க. அதை நீங்கள் ஃபிசியோதெரப்பினே சொல்லலாம், இல்லைன்னா யோகான்னு நீங்கள் நினச்சிட்டு வரலான்னு வச்சுக்கோங்களேன். யோகா தான், எல்லாமே ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? இப்போ மூச்சு பயிற்சியில் நான் ரெண்டு சொல்லி தருவேன், ரொம்ப நல்லதாக இருக்கும், அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அண்ட் அதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. சரி, மூச்சு பயிற்சி எதை எதை சரி பண்ணுன்னு பார்த்தா, ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தத்தை சரி பண்ணும், டிப்ரெஷன், சோகத்தை சரி பண்ணும், ஆங்ஸைட்டி, படபடப்பை சரி பண்ணும், ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, இதெல்லாம் சரி பண்ணும். அதை தவிர ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதை தவிர ஒரு கழுத்து வலி, இடுப்பு வலி அந்த மாதிரி இருக்கிறது, அப்புறம் இந்த பால்பிட்டேஷன், படபடப்பு வருது, செஸ்ட்டில் பெயின், பிரெஸ்ட்டில் பெயின் வருது இல்லைங்க, அதாவது லெஃப்ட் சைடு வந்தால் பயந்துட்டு நிறையா 30 40 இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் இருக்கிறீங்களா, அதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ், இந்த இடத்துல வலிக்கிறது, ரிப்ஸு, ஸ்டர்னம் இல்லை லேட்ரல் ரிப்ஸ் எல்லாம் வந்து இன்ஃப்ளேம் ஆகிறது, கை மரமரப்பு, கை விரல், கையில் கரண்ட் விடுற மாதிரி, இது மாதிரிலாம் இருக்குல்ல, இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்குல்லங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மன அழுத்தத்தை நல்லா குறைக்கும், உங்களை கான்சென்ட்ரேட் பண்ண வைக்கும், நல்லா படிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், நல்லா தூக்கம் வரும், இன்சோம்னியா, அதாவது மெலட்டோனின்கிற ஹார்மோனை நல்லா சுரக்கும், ஹாப்பியாக நம்மளை வச்சுக்கும், சரிங்களா? ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும், வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணவும் ஸ்கின்னை நல்லா வச்சுக்கவும் யூஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சோன்னே நிறைய பேர்த்துக்கு ஸ்புட்டம் மூக்கில் அடைச்சிக்குது, அண்ட் உள்ளுக்குள்ளே வந்து இது செக்ரீஷன்ஸ் ஃபார்ம் ஆயிடுது. மூக்கு அடைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்க இப்போ நான் சொல்கிற எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகப்படுத்தணும். இப்படி வரும் கொஞ்சம் ஃபோர்ஸாக. இதை வந்து ரொம்ப ஹை பிபி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் செய்ய வேணாம். செய்யறதா இருந்தால் என்னோட சூப்பர்விஷனில் செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு இப்போ நான் நல்லா பண்ணுவேன் அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண வேணாம். கொஞ்சமாக பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க. நேராக மேலே வச்சுட்டு இப்படி கீழே வரணும். இப்படி வந்துட்டு ஃபோர்ஸாக மூக்கு வழியாக இது பண்ணணும். ஃபஸ்ட்டு மூக்கில் இழுத்துக்கலாம், இல்லை கொஞ்சமாக வாயை திறந்தும் அதை இழுத்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பண்ணுறப்ப பாருங்கள் புரியும். 7 டைம்ஸ் பண்ணுறேன். நீங்கள்லாம் 3 டைம்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 7 டைம்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு செட்டு 7 டைம்ஸ், அது மாதிரி 2 செட்டு 14 தடவை, 3 செட்டு 21 தடவையும் பண்ணலாம். இங்கே பார்த்துக்கோங்க. கையை இப்படி பண்ணிக்கிட்டேன். கீழே வர்றப்போ, மேலே போகிறப்போ இப்படி நீட்டினேன், கீழே வர்றப்போ பண்ணிட்டேன். புரியுதுங்களா? இப்போ கூர்ந்து கவனிங்க. மேலே போகிறப்ப இழுத்தேன், கீழே வரப்ப மூக்கு வழியா ஃபோர்ஸாக விட்டேன். வாயை திறந்துக்கிறேன் அந்த மூக்கில் இழுக்கிறப்ப. கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? நல்லா இதை வந்து அட் அ டைமில் நிறைய பண்ணிக்கூடாது. துணி வச்சுக்கணும். ஸ்புட்டம் எல்லாம் வெளியில் வரும் இல்லைங்க, அப்படியே சுற்றுற மாதிரி இருக்கும். இப்போவே எனக்கு லைட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் செய்யணும் சொல்லிட்டேன், நான் பொறுப்பு கிடையாது. கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும். எதுவும் எஃபெக்ட் லைட்டாக எஃபெக்ட் இருக்கா பார்த்துக்கணும். அப்புறம் இருக்க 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 தான் உங்களால் கரெக்டாக முடியும்னா தான் அதிகப்படுத்தணும். இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணி எங்களோட சூப்பர்விஷனில் நீங்கள் ஆன்லைனில் வீட்டிலேருந்தே செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு எக்ஸசைஸு. இது வந்து ஹை பிபி பேஷண்ட்ஸ் அவ்வளோக்கா செய்ய வேணாம். அப்புறம் இது செஞ்ச உடனே என்ன ஆகும்னா மூக்கில் இருக்கிற அந்த இது ஏர்வேஸில் இருக்கிறதெல்லாம் ஃபோர்ஸ்டு எக்ஸ்பிரேஷன். சரிங்களா? இன்னொரு தடவை சொல்லிடுறேன். இப்படி வச்சேன், போகிறப்போ மூக்கில் தான் இழுத்தேன், வெளில கீழே வரப்போ மூக்கில் தான் வெளியில் விட்டேன், விரலை இப்படி பண்ணிக்கிட்டேன். ஆனால் என்ன நடந்துச்சுன்னா அந்த கீழே வரப்போ லைட்டாக வாயை திறந்து பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்படி உட்காந்துக்கோங்க. லைட்டாக வாயை திறந்தால் தான் அந்த ஃபோர்ஸ் கிடைக்கும்.
இப்படி வரும். ஓகேங்களா? இந்த எக்ஸசைஸ் பார்த்து பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது. இது வந்து அந்த இதெல்லாம் ஏர்வேஸ் எல்லாம் சுத்தம் ஆகிறதுக்கு. இதுக்கப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸே ஒரு ஓஷன் மாதிரி இருக்குது. அது மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன எக்ஸசைஸ்குள்ளே நுழைஞ்சி நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக மாறிக்கோங்க. இதை கொஞ்சம் கடவுள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னுமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் குறையும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.